ஆன்லைன் திருமண தகவல் மையம் மூலமாக பல பெண்களை திருமணம் செய்தும் திருமணம் செய்வதாக கூறியும் ஏமாற்றியுள்ளார் மதுரை ராஜபாளையத்தை சேர்ந்த Surya. தந்தை கணேசன், தாய் ஜீவா, தங்கை அனுஷா மற்றும் Surya ஆகிய 4 பேர் கொண்ட குடும்பம் 4 திசைகளிலும் உள்ள தன் கண்களில் பட்ட பெண்களை விட்டு வைப்பதில்லை. தன் வலையில் விழவைத்து திருமணம் செய்து கொள்கிறேன் என ஆசை வார்த்தைகளை கூறி தனியாக வாழும் பெண்கள், கணவரை இழந்த பெண்கள் என அனைவரையும் ஏமாற்றி நகை, பணம் மற்றும் சொத்து பத்திரங்களை சுருட்டி ஓட்டம் விடுவதே வழக்கம். ஒருபுறம் தகாத உறவில் இருந்தும் மறுபுறம் கோவிலில் திருமணம் செய்து பின் நகை, பணம் மற்றும் வெளியே கடன் வாங்கி தருவதாக கூறி அவர்களின் சொத்து பத்திரங்களை லாவகமாக எடுத்து சென்று மறைவதே Surya மற்றும் அவரின் குடும்பத்தின் வழக்கம். தன்னுடன் பழகிய மற்றும் திருமணம் செய்த பெண்கள் கருத்தரித்தால் எப்படியாவது சிசுவை கலைப்பதை வாடிக்கையாக வைத்துள்ளார். ஏமாற்றப்பட்ட பெண்கள் காவல் நிலையத்திற்கு புகார் அளிப்பதாக தெரிந்தால் அவருடன் அப்பெண்கள் இருந்த நெருக்கமான அந்தரங்க வீடியோவை சமூக வலைதளங்களில் லீக் செய்து விடுவேன் எனவும், தன்னுடைய தந்தை உளவுத்துறை அதிகாரி என்னை ஈஸியாக தப்பிக்க விடுவார், உனக்குதான் அசிங்கம் என மிரட்டி பெண்களை பின்வாங்க வைத்துள்ளார். இதனால் பல பெண்கள் பயந்து முன்வர தயங்கியுள்ளனர். இது Surya மற்றும் அவன் குடும்பத்திற்கு சாதகமாக ஆயிற்று. 2021ஆம் ஆண்டு கானத்தூர் பகுதியைச் சேர்ந்த பெண் ஒருவர் அளித்த புகாரில் சிறைக்கு சென்று சிறிது நாட்களிலே வெளியே வந்து மீண்டும் வழக்கமாக மற்றவர்களை ஏமாற்றுவதை பின்பற்றியுள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி 120 நபரிடம் தலா 50,000 என 60 லட்சம் ஏமாற்றி சுருட்டியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் டிஜிபியிடம் புகார் அளித்து 3 வருடங்களாக போராடியும் ஆஜர் ஆகாமல் டிமிக்கி கொடுத்துள்ளார் Surya. அவன் தந்தை தன் அதிகார பலம் மற்றும் பண பலத்தை வைத்து முன்கூட்டியே பெயில் மற்றும் பிடிபட்டாலும் வெளியே உடனே வரவழைத்து விடுவார். கணவன் இல்லாத பெண்மணி ஒருவரிடம் சகோதர பந்தத்தில் பழகி அவரின் நகை, இரு சக்கர வாகனம் மட்டுமில்லாமல் தாங்கள் தனியாக உள்ளீர்கள், தங்களிடம் சொத்து பத்திரங்கள் இருந்தால் யாரேனும் திருடி விடுவார்கள் என கூறி சொத்து பத்திரம் மற்றும் லீகல் ஷீட்டில் கையெழுத்து வாங்கிக் கொண்டு காணாமல் மறைந்துவிட்டார். வித் லீகல் ஷீட்டில் கையெழுத்து வாங்கியது.